இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற மேட்ச் என்னன்னு கேட்டிங்கன்னா, சம்மர் ஸ்லாமோட மெயின் ஈவெண்ட்டான Cody Rhodes vs solo Sikoa இவங்க ரெண்டு பேருக்கும் நடைபெற்ற undisputed universal championship match. First இந்த மேட்சுக்காக சோலோசிக்கா வர்றாரு. சோலோசிக்கா ரோமன் ரிங்ஸ் போலவே வர்றாரு. ரோமன் ரிங்ஸ் எப்படி என்ட்ரன்ஸ் கொடுப்பாரோ அதே போலவே என்ட்ரன்ஸ் கொடுத்து செய்கிறாரு. அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸ் பேக் ஸ்டேஜில் காமிக்கிறாங்க. கோடி ரோட்ஸ் பேக் ஸ்டேஜில் அவரோட டாகோட வர்றாரு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா, கோடி ரோட்ஸோட ஏடபிள்யூல மேனேஜர் மாதிரி இருந்த ஆண்டர்சன் இங்கே வராரு. வந்து கோடி ரோட்ஸ் கிட்ட வந்து கங்க்ராச்சுலேஷன் பண்ணி இந்த மேட்சை ஜெயிக்கிற மாதிரி பேசிட்டு போறாரு. அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸோட என்ட்ரன்ஸ் வேற மாதிரி இருக்கு, வேற லெவல்ல இருந்துச்சு. ஏன்னு கேட்டீங்கன்னா ஒரு மாஸ்க் மாதிரி போட்டு வராரு, எலும்புக்கூடு மாஸ்க் மாதிரி. அந்த மாஸ்கை போட்டுட்டு வந்து அதுக்கப்புறம் அந்த மாஸ்க் கலட்டிட்டு அப்படியே ரிங்குள்ள போறாரு. வேற லெவல் என்ட்ரன்ஸ் கொடுக்குறாரு. WWE சக்சஸ்க்கே முக்கிய காரணம் என்ட்ரன்ஸ் சொல்லலாம். அந்த என்ட்ரன்ஸ் வேற லெவலில் பண்ணிட்டார் கோடி ரோட்ஸ். கோடி ரோட்ஸ் அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸ்க்கும் சோலோசிக்காகவும் உள்ள போனோன்னே, ரிங்குள்ள போனோன்னே blood line rules match start ஆகுது. ரெண்டு பேருமே ரெடி ஆகுறாங்க. இந்த மேட்ச் இங்கே ஸ்டார்ட் ஆகுது. வேற லெவல் ஆடியன்ஸ் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மெயின் ஈவெண்ட் வேற லெவலாக நடந்துகிட்டு இருக்கு. மேட்ச் இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடவுல ஆடியன்ஸ் அமைதியாக இருந்தாங்க. ஏன்னா எந்த வித விறுவிறுப்பும் இல்லாமல் மேட்ச் போயிட்டு இருந்துச்சு. ஒரு கட்டத்தில் சோலோசிக்கா ஃபினிஷர் போடும்போது கோடி ரோட்ஸ் காலால் அவர் கையை உதைக்க, அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸ் கட் பண்ணி விட, அதுக்கப்புறம் சோலோசிக்கா பவர் பாம்பு போட, அதுக்கப்புறம் சோலோசிக்கா பாட்டம் போட, நிறைய மூவ்ஸ் இவங்க யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே மாறி மாறி யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் கோடி ரோட்ஸ் தன்னோட கோடி கட்டரை போட்டு இந்த மேட்சை முடிக்க போகிற நேரத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, அப்போதான் சம்பவம் காத்துக்கிட்டு இருந்துச்சு. அதுக்கு முன்னாடியே கோடி ரோட்ஸை சோலோசிக்கா தலைகீழ தொங்க விட்டு அடிச்ச சம்பவம் நம்ம பார்த்துருப்போம். வேற லெவல் மூவ்ஸ்லாம் பயங்கரமா யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் இவங்க ரெண்டு பேருமே அடிச்சுக்கிட்டு பயங்கரமா கீழே கடந்தாலும் ஆடியன்ஸ் வந்து இந்த மேட்சை வந்து மயான அமைதியோட தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. கோடி ரோட்ஸ் கட்டரை போட்டு ஃபினிஷரை போட்டு முடிக்க போற நேரத்தில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, டொமேட்டோ டாங்காவும் அவரோட பிரதரும் உள்ற வந்து சோலோசிக்காவுக்கு சப்போர்ட்டா வந்து அவங்க பிளட் லைன் மெம்பர்ஸ் தான், பிளட் லைன் ரூல்ஸ்ன்றதால ரெஃப்ரியால ஒன்றும் பண்ண முடியாது. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கோடி ரோட்ஸை அடிச்சு கோடி ரோட்ஸுக்கு தன்னோட டீம் ஃபினிஷரை போட்டு முடிக்க பார்ப்பாங்க. அப்போ சோலோசிக்கா பின் பண்ணும்போது கோடி ரோட்ஸ் அந்த பின்னை கட் பண்ணிடுவார். அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸ் சப்போர்ட்டா kevin owens வருவார். kevin owens, tomato டாங்கோ, சோலோசிக்கா அவரோட பிரதர் மூணு பேருமே விட்டு அடி அடின்னு அடிப்பார். அடிச்சதுக்கப்புறம் அவரை போட்டு இவங்க பிளட் லைன் டீம் அடிச்ச உடனே அந்த இடத்துல என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ஷாக்கிங்காக யாரும் எதிர்பார்க்காத randy Orton வருவார். randy Orton வந்து வேற லெவல் டொமேட்டோ டாங்கோ பிரதர், அதுக்கப்புறம் சோலோசிக்கா அவங்க மூணு பேரையும் அடிப்பார். அடிச்சுட்டு randy ஆட்டனும் சரி கெவின் ஓன்ஸும் சரி ஸ்பெஷல் மூவை போட்டு அவங்களோட மூவ்ஸை போட்டு சோலோசிக்காவுக்கு போட்டு பின் பண்ணி பார்ப்பாங்க. அப்பயும் சோலோசிக்கா பின் கட் பண்ணிடுவார். எப்படி கோடி ரோட்ஸ் கட் பண்ணாரோ அதே போல். அதுக்கப்புறம் வந்து இந்த மேட்ச் முழுக்க முழுக்க சோலோசிக்கா ரோமன் ரிங்ஸ் பண்ற போலவே பண்ணிக்கிட்டு இருந்தாரு. ஒரு கட்டத்தில் ஸ்டெப்ஸை வச்சு கோடி ரோட்ஸ் அட்டாக் பண்ணும்போது ரோமன் ரிங்ஸ் ஸ்பியரே அந்த இடத்துல போடுவார். அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, ரெண்டு பேருமே பயங்கரமாக அடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அதுக்கப்புறம் ஸ்டெப்ஸில் வச்சுட்டு கோடி ரோட்ஸை வச்சு அங்கே ரன்னிங் கார்னரில் வச்சு தள்ளி விடலான்னு பார்ப்பாரு. அந்த நேரத்தில் கோடி ரோட்ஸ் நவுந்துருவார். நவுந்துட்டு அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸ் தன்னோட இதை பயன்படுத்தி இதுதான்டா நல்ல வாய்ப்பு அப்படின்ற மாதிரி கோடி ரோட்ஸ் புரிஞ்சுக்கிட்டு இந்த இடத்துல சோலோசிக்காவை முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி சோலோசிக்காவுக்கு ஃபினிஷர் போட ஆரம்பிப்பாரு. எத்தனை ஃபினிஷர் போடுவாருன்னு கேட்டிங்கன்னா 1 இல்லை 2 இல்லை மூணாவது ஃபினிஷர் போடும்போது ஜேக்கப் ஃபேக்டோ வந்து கோடி ரோட்ஸ் அடிக்க ஆரம்பிச்சிடுவார். அடிச்சு அடி பயங்கரமாக அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சோலோசிக்காவை வச்சு பின் பண்ணி பார்ப்பார் தன்னோட ஃபினிஷரை போட்டுட்டு. அதுக்கப்புறம் அதையும் கட் பண்ணி விட்டுருவார் கோடி ரோட்ஸ். இதை பார்த்து ஷாக் ஆன ஜேக்கப் ஃபேக்டோ என்னடா என்னோட ஃபினிஷரையும் நீ கட் பண்ணிட்ட அப்படின்ற மாதிரி கடுப்பாயி அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸை வெளில கூட்டுட்டு போய் அதுக்கப்புறம் சூப்பர் கிக் விட்டு அந்த கமெண்ட்ரி டேபிளை போட்டு கமெண்ட்ரி டேபிள் மேலே அந்த டாப் கார்னர்ல இருந்து ஜேக்கப் ஃபேக்டோ கமெண்ட்ரி டேபிள கோடி ரோட்ஸை வச்சு உடச்சி விட்டுறாரு. உடச்சி விட்டதுல அவருக்கு இன்ஜுரி ஆன மாதிரி அவர் காலை பிடிச்சிக்கிட்டு துடிப்பாரு. அதுக்கப்புறம் உள்ள தள்ளி விட்டுட்டு முடிச்சிருன்னு சொல்லிட்டு சோலோசிக்கா சொல்லுவார். சோலோசிக்கா அங்கே இருந்து ஃப்ராக் ஃபிளாஷ் போடுவாரு. இப்படி ஃப்ராக் ஃபிளாஷ் போட்டும் அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் கோடி ரோட்ஸ் கோடி கட்டுற போடுவார். ரெண்டு பேருமே படுத்து கிடப்பாங்க. படுத்து கிடந்தோடனே அங்கே வந்து என்ன நடக்கும்னு கேட்டீங்கன்னா head of the table tribal chief Roman Reigns music வரும். கொஞ்ச நேரம் மியூசிக் வந்தோடனே சும்மா மியூசிக் தான் வரும்னு பார்த்தா ரோமன் ரிங்ஸ் ரியலாகவே வந்துட்டாரு. நம்ம ப்ரிடிக்ட் பண்ண மாதிரி ரோமன் ரிங்ஸ் அந்த இடத்துல வருவார். வேற லெவல். அது வரைக்கும் காத்துக்கிட்டு இருந்த ஆடியன்ஸுக்கு நல்லா பூஸ்டப் கிடைச்ச மாதிரி ரோமன் ரிங்ஸ் வந்து ரொம்ப பூஸ்டாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. வந்த வேகத்துக்கு சோலோசிக்காவுக்கு ஒரு சூப்பர்மேன் பஞ்சை போட்டு அதுக்கப்புறம் சோலோசிக்காவுக்கு ஒரு ஸ்பியரை போட்டுட்டு அதுக்கப்புறம் கோடி ரோட்ஸை பார்த்து ஒரு பார்வை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ரிங்கை விட்டு இறங்கி போவார். இதை பார்த்துக்கிட்டு இருந்த கோடி ரோட்ஸ் அதுக்கப்புறம் தன்னோட ஃபினிஷரை போட்டு இந்த மேட்சை முடிச்சிருவாரு. கோடி ரோட்ஸ் சாம்பியனை ரீட்டைன் பண்ணிட்டு போயிடுவாரு. ஆனால் கோடி ரோட்ஸை பார்த்த பார்வையில் உனக்கு இன்னமும் நான் வருவேன் அப்படின்ற மாதிரி ரோமன் பார்த்து வருவன்ற மாதிரி ஒரு பார்வையை பார்த்துட்டு பயங்கரமான பார்வையை பார்த்துட்டு அந்த இடத்துல இருந்து ரோமன் ரிங்ஸ் கிளம்பிடுவாரு. இந்த வாட்டி SummerSlam மெயின் ஈவெண்ட் வேற லெவலில் இருந்துச்சு. இதை பற்றி உங்களை கருத்து கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க.